வணக்கம். நம்மை நோக்கி வரும் பல விமர்சனங்களை தாங்கிக் கொள்வது எப்படி? அதாவது உந்துதல் சக்தி எப்படிப்பட்ட மனிதருடன் பேசினால் நமக்கு கிடைக்கும், அல்லது எப்படிப்பட்ட கதைகளை படித்தால் நமக்கு உந்துதல் சக்தி கிடைக்கும், அப்படிப்பட்ட கதையை தான் இங்கே சொல்லப் போகிறேன். ஆபிரகாம் லிங்கன் ஒரு கூட்டத்தில் உரை நிகழ்த்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தில் எதிர்த்தரப்பைச் சேர்ந்த எம்பி ஒருவர் எழுந்து வந்து, மிஸ்டர் லிங்கன், உங்கள் தந்தை தைத்து கொடுத்த செருப்பு தான் இன்னும் என் காலை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது என்றாராம். அங்குள்ள அனைவரும் நகைத்துக் கொண்டிருந்த நேரத்தில், அதாவது சிரித்து கொண்டிருந்த நேரத்தில் ஆபிரகாம் எழுந்து நின்று சொன்னாராம், அன்பு நண்பரே, எனது தந்தை இறந்து பல ஆண்டுகளாகிறது. என் தந்தை தைத்து கொடுத்த செருப்பு இன்னும் உங்கள் காலை அலங்கரித்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு நேர்த்தியாக தைக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். இது என் தந்தை உழைப்பின் சிறப்பை காட்டுகிறது. இப்பொழுது சொல்கிறேன், ஒருவேளை தைத்த இடத்தில் ஏதாவது பழுதிருந்தால் என்னிடம் கொடுங்கள், அதை நான் சரி செய்து கொடுக்கிறேன். ஏனென்றால் எனக்கு நாட்டை ஆளவும் தெரியும், செருப்பு தைக்கவும் தெரியும் என்றாராம். அதாவது சவால்களையும் விமர்சனங்களையும் எதிர்கொள்வது ஒரு கலை. உங்களை நோக்கி வரும் விமர்சனத்தையும் நீங்கள் எதிர்கொள்வதும் ஜீரணித்துக் கொள்வதும் பதிலளிப்பதும் அரிய வகை கலையாகும். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த கதையை கேட்ட பிறகு உந்துதல் சக்தி ஏற்படுகிறது அல்லவா? நன்றி.